ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 முடிய. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம், இறை வார்த்தைகள் 5 முதல் 8 முடிய. இயேசு மலை மீது ஏறி பொழிந்த அருள்மொழிகள். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கோடி அற்புதர் பதுவை புனிதர் அந்தோணியாருடைய அன்பு பக்தர்களே, இதோ நம் பாதுகாவலருடைய திருவிழாவை கொடியேற்றி நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டாம் நவநாள் திருப்பலியிலே கற்பு நெறியில் சிறந்து விளங்கியவர் நம் பாதுகாவலர் அந்தோணியார் என்பதை குறித்து நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்களை நீண்ட இடைவேளைக்கு பின்பாக பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு சில ஆலயங்களுக்கு செல்லுகிற பொழுது இறை பிரசன்னம் இருப்பதை நான் உணர்வேன். அதை அந்த இடத்தில் சொல்லிவிட்டு தான் வருவேன். நான் இன்று நம்முடைய ஆலயத்தில் அந்த இறைவனுடைய பிரசன்னம் நிரம்பி இருப்பதை நான் உணர்கிறேன். அப்படியே ஒரு விண்ணகத்தில் நிற்பது போன்ற ஒரு உணர்வு எனக்குள்ளாக இருக்கிறது.
இது ஆலயத்தினுடைய இறை பிரசன்னத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்றாய் இருந்தாலும் கூட, மக்களாகிய உங்களுடைய விசுவாசத்தை பார்க்கிற பொழுது இன்னும் அந்த இறை பிரசன்னம் அதிகமாக இருப்பதை நாம் உணர்கிறேன். எவ்வளவு ஆண்டவரின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களாக, ஆண்டவரை தேடக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் எல்லாம் தொடர்ந்து அந்த இறை நம்பிக்கையில் இருப்பதை பார்க்கிற பொழுது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒருவருக்கொருவர் கரங்களை தட்டி நாம் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த இறை பிரசன்னத்தில், இந்த இறை நம்பிக்கையில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வளர வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளையும் வளர்த்தெடுக்க வேண்டும். அதுதான் என்னுடைய ஒரு வேண்டுதல். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கற்பு நெறியில் சிறந்தவர் அந்தோணியார் என்று சிந்திக்கிற பொழுது, ஆம், அவர் கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்னும் வாக்குறுதியை திருச்சபையின் முன்பாக கொடுத்து துறவற வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டார். இந்த கொடுத்த வாக்குறுதியில் அவர் இறுதி வரை நிலைத்திருந்தார். எனவேதான் குழந்தை இயேசு நம் பாதுகாவலர் அந்தோணியாருடைய கையில் வந்து விளையாடும் அளவிற்கு மாபெரும் புனிதராக நம் பாதுகாவலர் அந்தோணியார் இருக்கின்றார். இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கோடி அற்புதர் பதுவை புனிதர் அந்தோணியார் தான் கொடுத்த வாக்குறுதிகளில் உண்மையாக இருந்தார், உறுதியாக இருந்தார், தூய உள்ளம் படைத்தவராய் இருந்தார். எனவே அவர் பேறு பெற்றவர், ஆசீர் பெற்றவர். கடவுளை காண்பது மட்டுமல்ல, அந்த கடவுளோடு மகிழ்ச்சியாக விளையாடக்கூடிய அளவிற்கு பேறு பெற்றவராய் இருக்கிறார். அதுவும் குழந்தை இயேசு அந்தோணியாரை தேடி வந்து அவரோடு விளையாடுகிறார். அந்த நிகழ்வை நீங்கள் அறிவீர்கள். தன்னுடைய நண்பரான டிசோவினுடைய வீட்டிலே அந்தோணியார் தங்கியிருந்த பொழுது அந்த பூட்டிய அறைக்குள்ளாக குழந்தை இயேசு வந்து விளையாடினார். அதை கதவின் சாவி துவாரம் வழியாக நண்பர் டிசோ பார்த்து விடுவார். அதை யாரிடத்திலும் சொல்ல வேண்டாம் என்று சொல்லுவார். அந்த டிசோவின் வழியாகத்தான் அந்த புதுமை உலகத்திற்கு தெரிய வந்தது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், அவர்கள் கடவுளை காண்பார்கள்.
இன்னுமாக மத்தேயு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், தேடுங்கள் நீங்கள் கண்டடைவீர்கள். நாம் கடவுளை காண வேண்டும் என்று சொன்னால் தூய உள்ளம் படைத்தவராய் இருக்க வேண்டும். அதே போல கடவுளை காண வேண்டும் என்ற ஒரு தேடல் இருக்க வேண்டும். ஆண்டவரை தேடி வரக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். கடந்த ஞாயிற்றுக்கிழமையிலே நாம் ஆண்டவர் இயேசு கோவிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்ட அந்த திருவிழாவை கொண்டாடி இருப்போம். அங்கே இரண்டு இறைவாக்கினர்கள் கோவிலிலே அல்லும் பகலுமாக நோன்பு இருந்து ஜெபிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். யாரது? அன்னாளும் சிமியோனும். ஒரு ஆண் இறைவாக்கினர், இன்னொரு பெண் இறைவாக்கினர். லூக்கா நற்செய்தியாளர் எப்பொழுதுமே ஆண் பெண் என்ற சமத்துவத்தை சொல்லிக்கொண்டே வருவார். லூக்கா நற்செய்தியில பார்த்தீங்கன்னா செக்கரியாவை குறித்து பேசிய உடனேயே அவருடைய மனைவியான எலிசபெத்தை குறித்து பேசுவார். செக்கரியா ஒரு பாடல் பாடினார் என்றால் மரியாவுக்கும் ஒரு பாடல் அங்கே இருக்கும். செக்கரியாவை வானதூதர் சந்திக்கிறார் என்று சொன்னால் அன்னை மரியாவை வானதூதர் சந்திப்பார். ஒரு ஆண் ஒரு பெண். அந்த அடிப்படையிலே இறைவாக்கினர் சிமியோன் ஆலயத்திற்கு வருகிறார். அதே போல ஒரு இறைவாக்கினரான அன்னாள் என்ற ஒரு பெண்ணும் வருகிறார். இப்படியாக லூக்கா நற்செய்தியாளர் ஆண் பெண் சமத்துவத்தை மிக அருமையாக கொண்டு வந்து கொண்டே இருப்பார். அந்த கோவிலுக்கு இந்த சிமியோனும் அன்னாளும் அன்று வந்தது தூய ஆவியானவருடைய தூண்டுதலால். தூய்மையான உள்ளத்தோர் பேர் பெற்றோர், கடவுளை காண வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள், தேடக்கூடியவர்கள் அவரை காண்பார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் கடவுளை காண வேண்டும் என்று சொன்னால் தூய ஆவியானவரால் நாம் தூண்டப்பட்டிருக்க வேண்டும். அந்த ஆலயத்திற்கு எத்தனையோ குழந்தைகள் வந்திருப்பார்கள், எத்தனையோ ஆண்டுகளாக குழந்தைகள் அங்கே கொண்டு வரப்படுகின்றார்கள். அந்த நாளில் மட்டும் எப்படி இதுதான் மெசியா, இவர்தான் மீட்பர் என்று சிமியோனும் அன்னாளும் கண்டுகொண்டார்கள்? அவர்கள் தூய உள்ளம் கொண்டவர்கள்தான், ஆண்டவருடைய வருகைக்காக காத்து கொண்டிருந்தவர்கள்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக கடவுள் தன்னை அவர்களுக்கு வெளிப்படுத்தினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளை காண வேண்டும் என்றால் நாம் தூய உள்ளத்தோடு இருந்தால் மட்டும் போதாது, நாம் தேடக்கூடியவர்களாய் இருந்தால் மட்டும் போதாது, ஆண்டவர் நம்மை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அவர் இறங்கி வர வேண்டும். இறை வெளிப்பாடு என்பது அது ஆண்டவருடைய கொடை, அது ஆண்டவர் தான் கொடுக்க வேண்டும். அந்தோணியார் கற்பில் சிறந்தவராக, தூய வாழ்க்கை வாழ்ந்தவராக, கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருப்பவராக, உண்மையுள்ளவராக இருந்த போதிலும் ஆண்டவர் இறங்கி வந்தார். ஒரு புண்ணியனின் ஒரு அருமையான ஒரு பாடல் உண்டு, அந்தோணியாரின் பாடல். இப்பொழுது என்னால் அதை பாட இயலவில்லை. ஒரு புண்ணியனின் மடியிலே புதல்வன் ஆகிறார். அருமையான ஒரு பாடல். ஆண்டவர் குழந்தை இயேசு அந்தோணியாரை தேடி வருகிறார். எனவே நாம் தூய உள்ளம் கொண்டவராக இருந்தாலும் ஆண்டவர் நம் மீது இரக்கம் கொண்டு, பரிவு கொண்டு அவர் விரும்பி வர வேண்டும். அப்பொழுது நாம் கடவுளை காண முடியும். ஒரு முறை ஒரு நபர் என்னிடத்திலே வந்து கேட்டார், கடவுள் இருக்கிறாரா இல்லையா, அவரை நான் பார்த்தால் நான் நம்புவேன், நான் அவரை எப்படி பார்ப்பது, இருக்கிறாரா இல்லையா, இந்த கேள்வியை கேட்டார். அவரிடத்திலே என்ன பதிலை சொல்வது என்று யோசித்துக் கொண்டே, ஒரு உதாரணம் வேண்டுமானால், ஒரு எடுத்துக்காட்டு வழியாக வேண்டுமானால் நான் உங்களுக்கு இதை புரிய வைக்க முடியும் என்று சொல்லி சில கேள்விகளை கேட்டேன். உங்களிடத்திலும் இதை நான் இதற்கு முன்பு ஒருவேளை சொல்லியிருக்கலாம். இப்பொழுது இந்த ஆலயத்தில் மின் விளக்குகள் இருக்கின்றன, மின் விசிறிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. நான் இப்பொழுது இந்த ஒளிபெருக்கியின் வழியாக பேசிக் கொண்டிருக்கின்றேன். இவற்றிற்கெல்லாம் என்ன தேவைப்படுகிறது? மின்சாரம். இன்னைக்கு மின்சாரம் என்பது நம்முடைய அடிப்படை தேவைகளில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. மின்சாரம் இல்லை என்று சொன்னால் இந்த உலகமே இயங்காது. அந்த அளவிற்கு மின்சாரம் ஒரு முக்கியமான அடிப்படை தேவையான ஒரு ஆற்றலாய் இருக்கிறது. இதை சொல்லிவிட்டு நான் அவரிடத்தில் கேட்டேன், இந்த மின்சாரத்தை உங்களால் உங்கள் கண்களால் காண முடியுமா, பார்க்க முடிகிறதா என்று கேட்டேன். அவர் இல்லை என்று சொன்னார். பார்க்க முடியாது. சரி, அடுத்து ஒரு மனிதன் உயிர் வாழ்வதற்கு சுவாசிக்க வேண்டும். காற்று என்பது தேவை. சுவாசம் இல்லை என்று சொன்னால், காற்று இல்லை என்று சொன்னால் அவனால் சிறிது நேரத்திற்கு மேலாக உயிர் வாழ முடியாது. அப்படித்தானே? அப்ப அந்த காற்றை உங்கள் கண்களால் பார்க்க முடிகிறதா? அதற்கும் முடியாது, இல்லை என்று சொன்னார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த மின்சாரத்தையும் இந்த காற்றையும் நம்முடைய கண்களால் காண முடியவில்லை.
ஏனென்றால் இவைகளெல்லாம் ஆற்றல் வாய்ந்தவையாக, சக்தி வாய்ந்தவைகளாக இருக்கின்றன. இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த காற்றும் மின்சாரமும் இவ்வளவு ஆற்றல் வாய்ந்ததாய் இருக்கிறது, இவற்றை நம் கண்களால் காண முடியவில்லையே, இவற்றையெல்லாம் உண்டாக்கிய இறைவன் எவ்வளவு வலிமையானவராக, பெரியவராக, ஆற்றல் வாய்ந்தவராக, இந்த ஆற்றல்களுக்கெல்லாம் ஆற்றலாக இருப்பாரே, அவரை உங்கள் கண்களால் எப்படி பார்க்க முடியும்? இதை சொன்னவுடன் அவர் ஓரளவுக்கு புரிந்து கொண்டார். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுளை நாம் நிரூபித்து காண்பிக்க முடியாது. கடவுள் கடந்து இருப்பவர், உள்ளுக்குள்ளாகவும் இருப்பவர், அதான் கடவுள். கடந்து இருப்பவர், உள்ளுக்குள்ளாகவும் இருப்பவர், அவர்தான் கடவுள். இந்த கடவுளை நாம் உணர முடியும். எப்படி மின்சாரத்தை நாம் தொடுகிற பொழுது அதை உணர்கிறோமோ, காற்று நம் மீது வீசுகிற பொழுது அதை உணர்கிறோமோ, அப்படி ஆண்டவரை நாம் உணர முடியும். இன்னுமாக தூய்மையான உள்ளத்தோடும் ஆண்டவரை தேடக்கூடிய ஆர்வத்தோடும் இருக்கிற பொழுது ஆண்டவர் இரக்கம் கொண்டு தன்னை வெளிப்படுத்தினால் நாம் அவரை காண முடியும். ஆண்டவர் இரக்கம் வைக்க வேண்டும். அந்த இரக்கம் நம் பாதுகாவலர் அந்தோணியாருக்கு கிடைத்திருந்தது. எனவேதான் அவரோடு வந்து விளையாடும் அளவிற்காயிருந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் தூய உள்ளத்தோடு இருக்க வேண்டும். கற்பு என்ற ஒரு வார்த்தையை குறித்து சிந்திக்கிற பொழுது இயல்பாகவே அதை பெண்களுக்கு மட்டுமே உரிய ஒன்றாக நாம் பார்க்கின்றோம். பாரதியார் சொல்லுவார், கற்பை பொதுவில் வைப்போம். ஒரு பெண்ணுக்கு கற்பு என்று எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறதோ அதே போல ஒரு ஆணுக்கு இருக்கிறது, ஒரு துறவிக்கு இருக்கிறது. முன்னுரையில் சொன்னார்கள், இறை அழைத்தல் பெற்ற குருக்களுக்கும் கன்னியர்களுக்கும் இந்த கற்பு எவ்வளவு முக்கியமானது, அவர்கள் வாக்குறுதி கொடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் சொன்னார்கள். அதே போல திருமணமானவர்களுக்கும் இருக்கிறது. நீங்கள் இந்த கல்வாரி பீடத்தின் முன்பாக நான் பிரமாணிக்கமாயிருப்பேன் என்று வாக்கு கொடுத்தீர்களே திருமணத்தின் பொழுது, அந்த கொடுத்த வாக்குறுதியில் இறுதி வரை நிலைத்திருக்க வேண்டும்.
இன்று பல குடும்பங்களிலே இந்த உறவு சிக்கல்களுக்கெல்லாம் காரணம் இந்த கற்பாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒருவர் மற்றவருக்கு பிரமாணிக்கமாய் இல்லை, உண்மையாக இல்லை. எனவே அங்கே உறவு சிக்கல்கள் வருகின்றன. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் ஆண்டவரின் முன்பாக வாக்கு கொடுத்திருக்கின்றீர்கள், வாக்குறுதி கொடுத்திருக்கின்றீர்கள். அந்த வாக்குறுதியில் நிலைத்திருக்க வேண்டும். அதுதான் தூய வாழ்க்கை. கொடுத்த வாக்குறுதியில் யார் நிலைத்திருக்கிறாரோ அவர் பேர் பெற்றவர், ஆசீர் பெற்றவர். இன்று நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்பதை நாம் தான் அறிவோம். நம்மையே நாம் கேள்வி கேட்டு பார்ப்போம். நான் கொடுத்த வாக்குறுதிக்கு பிரமாணிக்கமாய் இருக்கின்றேனா? தூய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? கடவுளை தேடக்கூடிய ஆர்வம் என்னிடத்தில் இருக்கிறதா? நம் பாதுகாவலர் கோடி அற்புதர் நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கின்றார். எனவே ஆண்டவர் அவரை தேடி வந்தார். நாமும் நம் அந்தோணியாரை போல தூய வாழ்க்கை வாழ்கிற பொழுது, கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருக்கிற பொழுது ஆண்டவர் நம் மத்தியில் பிரசன்னமாக இருப்பார். இது ஆணுக்கு மனைவிக்குரியது, இது கணவனுக்குரியது என்று நாம் எதையும் பிரித்து வைக்க தேவையில்லை. இங்கே ஆண் என்றும் பெண் என்றும் அடிமைத்தனத்திற்கும் அதிகாரம் செலுத்துவதற்கும் இடமில்லை. லூக்கா நற்செய்தியாளரை குறித்து நான் சொன்னேனே, ஒரு ஆணை குறித்து பேசுகிற பொழுது ஒரு பெண்ணை குறித்து பேசுகிறார். சமத்துவம், ஆண் பெண் என்ற சமத்துவம், அது குடும்பத்தில் இருக்க வேண்டும், நம் ஊரில் இருக்க வேண்டும், திருச்சபையில் இருக்க வேண்டும், இந்த சமூகத்தில் இருக்க வேண்டும். பல நேரங்களில் அது இல்லாமல் இருக்கிறது. அதற்காக நாம் உழைக்க வேண்டும். நாம் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருவது? நம்முடைய குடும்பத்தில் நாம் ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழுகிற பொழுது அது ஒரு குட்டி திருச்சபை, அதன் வழியாக ஒரு பெரிய மாற்றம் வரும். உலகம் மாற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் உங்களில் இருந்து மாற்றத்தை தொடங்குங்கள். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய உள்ளத்தோடு கடவுளின் முன்பாக நாம் கொடுத்த வாக்குறுதியில் நிலைத்திருப்போம். அப்பொழுது நம் வீட்டில் இறைவனுடைய பிரசன்னம் இருக்கும்.
இறைவன் நம் மத்தியில் இருப்பார். இறைவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அதை கடந்து செல்வதற்கான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இந்த கல்வாரி திருப்பலி அந்த அருளை, ஆற்றலை, ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க வல்லமையான திருப்பலியாய் இருக்கின்றது. எனவே உறுதியான விசுவாசத்தோடு, நம்பிக்கையோடு தொடர்ந்து இத்திருப்பலியிலே பங்கெடுத்து மன்றாடுவோம். கடவுள் நம் தாயும் தந்தையுமாக இருக்கின்றார். எனவே பிள்ளைகளுக்குரிய உரிமையோடு நம்முடைய விண்ணப்பங்களை எடுத்து வைத்து ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம்.